ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது தமிழ்நாடு அரசின் நலத்திட்டங்கள். இந்த சீரீஸில் பார்ட் 5 வந்து பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி நம்ம போட்ட அந்த 4 பார்ட்டையுமே நீங்கள் இன்னும் பார்க்கலன்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் வந்து கொடுத்துருக்கேன். தேவைப்படுறவங்க அதை கிளிக் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த வீடியோ சீரீஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டு விடுங்க. சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. ஓகேவா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு திட்டம் பாருங்கள், தமிழ் புதல்வன் திட்டம். தமிழ் புதல்வன் திட்டம் அப்படிங்கிறது இது தொடங்கப்பட்ட நாள் அப்படின்னா ஆகஸ்ட் 9 2024. ஆகஸ்ட் 9 2024 தொடங்கியிருக்காங்க. இடம் வந்து கோவை மாவட்டம் அரசு கலைக்கல்லூரி. ஓகேங்களா? கோவையில் அரசு கலைக்கல்லூரியில் இதை தொடங்கியிருக்காங்க. துவங்கி வச்சது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மு.க. ஸ்டாலின் அவர்கள், தமிழக முதல்வர். ஓகேங்களா? இதோட நோக்கம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உயர்கல்வி பயிலும் அரசு பள்ளி, அரசு உதவி பெறும் பள்ளி மாணவர்களுக்கு மாதந்தோறும் 1000 வழங்கும் திட்டம். ஓகேங்களா? மாணவர்களுக்கு, இதுக்கு முன்னாடி மாணவிகளுக்கு வந்து கொடுத்துட்டு இருந்தாங்க. அந்த திட்டத்தோட பேர் வந்து புதுமை பெண் திட்டம். புதுமை பெண் திட்டம் அப்படிங்கிற பேரில் கொடுத்தாங்க. இப்போ மாணவர்களுக்கும் கொடுக்கறதால தமிழ் புதல்வன் அப்படிங்கிற திட்டம் இது. இதனால் பார்த்தீங்க அப்படின்னா 3.28 லட்சம் கல்லூரி மாணவர்கள் பயனடைவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா தமிழ் வழியில் படிக்கிறவங்களுக்கு தான். அதை நோட் பண்ணிக்கோங்க. 12th வரைக்கும் நீங்கள் தமிழ் வழியில் படிச்சிருக்கணும். ஸோ அடுத்து பாருங்கள், டால்ஃபின் திட்டம். ஓகேங்களா? ஸோ நவம்பர் 2023 இந்த திட்டத்தை வந்து தொடங்கியிருக்காங்க. நோக்கம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மீனவர்கள் மற்றும் கடல் சார்ந்த பிற மக்களுடன் இணைந்து நவீன தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி டால்ஃபின்கள் மற்றும் அவற்றின் நீர் வாழ்விடங்களை பாதுகாக்கிறது தான் இந்த திட்டத்தினுடைய நோக்கமாக இருக்குது. அடுத்த திட்டம் கலைஞரின் கனவு இல்லம். இது வந்து பார்த்திங்கன்னா பட்ஜெட்டில் அறிவித்தது. 2024-25க்கான தமிழக பட்ஜெட்டில் அறிவித்தாங்க. நோக்கம் என்னென்னா 2030க்குள்ளே குடிசை இல்லா தமிழ்நாடு அப்படிங்கிற ஒரு நோக்கத்தை கொண்டு நம்ம போய்கிட்டு இருக்கோம். தமிழகத்தின் ஊரக பகுதிகளில் 6 ஆண்டுகளில் 8 லட்சம் காங்கிரீட் வீடுகள் கட்டி கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் இந்த திட்டத்துடைய நோக்கமாக இருக்குது. ஓகேங்களா? ஸோ 2024-25 1 லட்சம் வீடுகள் கட்ட போகிறாங்க. ஒரு வீட்டின் மதிப்பீடு அப்படிங்கிறது 3.5 லட்சம் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 3.5 லட்சம். அடுத்த திட்டம் பாருங்கள், அம்பேத்கர் தொழில் முன்னோடிகள் திட்டம். அம்பேத்கர் தொழில் முன்னோடிகள் திட்டம் இது தொடங்கப்பட்டது மே 2023. துவங்கினது யார் அப்படின்னா தமிழக அரசின் சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில்கள் துறை தான் அந்த அவங்களுடைய சார்பில் தொடங்கப்பட்டிருக்கு. நோக்கம் என்னென்னா பட்டியல் மற்றும் பழங்குடியின மக்களை தொழில் முனைவோராக மாற்றத்திற்காக தான் இந்த திட்டம் கொண்டு வரப்பட்டிருக்கு. நீங்கள் ஒரு திட்டம், ஒரு தொழில் பண்ண போகிறீங்க அப்படின்னா அதில் மொத்த திட்டத்தொகையில் 35% மானியமாக முன்கூட்டியே உங்களுக்கு வந்து கொடுத்துருவாங்க. நீங்கள் ஈஸியாக தொழில் வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். அடுத்தது காவல் கரங்கள் திட்டம். இது தொடங்கப்பட்டது ஏப்ரல் 2021. இடம் சென்னை. ஓகேங்களா? துவக்கம் அப்படிங்கிறது பெருநகர காவல்துறை ஆணையர் அவர்கள் தொடங்கி வச்சிருக்காங்க. நோக்கம் என்னென்னா ஆதரவு இல்லாமல் மனநிலை பாதிக்கப்பட்டு உடல்நிலை பாதிக்கப்பட்டு சாலைகளில் இருக்கிறவங்க முதியோர், பெண்கள் மற்றும் குழந்தைகளை உரிய பாதுகாப்போடு மீட்டு அவங்களுக்கு தேவையான மெடிக்கல் ஹெல்ப்பை பண்ணுறது தான். ஓகேவா? அடுத்து பாருங்கள், ஒரு கிராமம் ஒரு பயிர் திட்டம். இது வந்து வேளாண் பட்ஜெட்டில் அறிவிக்கப்பட்டுச்சு. 2024-25 தமிழக வேளாண் பட்ஜெட்டில் அறிவிக்கப்பட்டது தான். நோக்கம் என்ன அப்படின்னா தமிழகத்தில் இருக்கிற 15,280 வருவாய் கிராமங்களில் செயல்படுத்த போகிறாங்க. ஓகேவா? அடுத்த திட்டம் வந்து மீண்டும் மஞ்சப்பை திட்டம். டிசம்பர் 21, 2023 தொடங்கியிருக்காங்க. மீண்டும் மஞ்சப்பை திட்டம். பிளாஸ்டிக் பயன்பாட்டை குறைச்சி மஞ்சப்பைகளின் பயன்பாட்டை ஊக்குவிக்கிறது தான் அதோடைய நோக்கமாக இருக்குது. துவக்கம் அப்படிங்கிறது மீண்டும் மஞ்சப்பை இணையதளம் மற்றும் செயலியை தமிழ்நாடு சுற்றுச்சூழல் துறை அமைச்சராக இருக்கிற மெய்யநாதன் அவர்கள் தொடங்கி வச்சிருக்காரு. அடுத்தது வீரா மீட்பு வாகனம். வீரா மீட்பு வாகனம். ஸோ இது வந்து செப்டம்பர் 2023 தொடங்கியிருக்காங்க. செப்டம்பர் 2023 இடம் சென்னையில். ஓகேங்களா? துவங்கினது யார் அப்படின்னா தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள். வீரா அப்படிங்கிறது என்ன பார்த்தீங்க அப்படின்னா vehicle for extinction and emergency rescue accidents அப்படிங்கிறது தான் அதனுடைய விரிவாக்கம். ஓகேங்களா? இதோட நோக்கம் என்ன அப்படின்னா அவசரகால மீட்பு மற்றும் விபத்துகளிலிருந்து மீட்கிற வாகனம், ஒரு ஆம்புலன்ஸ் மாதிரியான ஒன்று. ஓகேங்களா? சாலை விபத்தில் சிக்கின அல்லது பாதிக்கப்பட்ட நபர்களை மீட்கிறதுக்காக தொடங்கப்பட்டது தான் இந்த வீரா மீட்பு வாகன திட்டம். இ முன்னேற்றம் அப்படிங்கிற திட்டம். ஓகேங்களா? இ முன்னேற்றம் இந்த திட்டம் வந்து அக்டோபர் 2021 தொடங்கியிருக்காங்க. இடம் வந்து சென்னை. துவங்கினது மு.க. ஸ்டாலின் அவர்கள். நோக்கம் என்ன அப்படின்னா தமிழக தலைமை செயலாளர் தலைமையில் உயர்நிலை குழு முக்கிய உட்கட்டமைப்பு திட்டங்களை கண்காணிச்சுட்டு வருது. ஓகேங்களா? இந்த திட்டங்களின் வளர்ச்சியை கண்காணிக்கிறதுக்காக இ முன்னேற்றம் அப்படிங்கிறத தொடங்கியிருக்காங்க. அடுத்தது மணற்கேணி செயலி. மணற்கேணி செயலி. ஸோ இது வந்து ஜூலை 25, 2023 தொடங்கியிருக்காங்க. ஜூலை 25, 2023 தொடங்கியிருக்காங்க. ஸோ இதோடைய நோக்கம் என்ன அப்படின்னா பள்ளி மாணவர்களுக்கான பாடங்களை காணொலி வடிவில் வழங்குறது தான் இதோடைய நோக்கம். ஸோ தமிழ் மற்றும் ஆங்கிலம் என இரு மொழிகளில் மாநில பாடத்திட்டத்தில் பயிலும் 1 முதல் +2 வர வகுப்பு வரையில மாணவர்களுக்கு இதில் பயன்பெறலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க மணற்கேணி செயலியில். அடுத்தது குறுவை நெல் சாகுபடி திட்டம். ஸோ இது வந்து 2022 தொடங்கின ஒரு திட்டம். ஓகேங்களா? காவிரி நதிநீரை திறம்பட பயன்படுத்தி நெல் உற்பத்தியை உயர்த்தும் நோக்கில் தொடங்கியிருக்காங்க. 75.95 கோடி ஒரு நிதி ஒதுக்கி. ஓகேங்களா? இந்த திட்டத்தின் கீழ் 2.5 லட்சம் ஏக்கருக்கு தேவையான ரசாயன உரங்கள் முழு மானியத்தில் வழங்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறதும் சொல்லியிருக்காங்க தமிழ்நாடு அரசு. ஓகேங்களா? அடுத்தது தகவல் தொழில்நுட்ப நண்பன். தகவல் தொழில்நுட்ப நண்பன். ஸோ இதுதான் லாஸ்ட்டு திட்டம். ஸோ இதுக்கப்புறம் புதுசாக ஏதாவது திட்டங்கள் லான்ச் பண்ணால் உங்களுக்கு வீடியோவாக கொடுப்பாங்க. ஓகேவா? ஸோ அக்டோபர் 2021 இந்த திட்டம் அப்படிங்கிறது தொடங்கப்பட்டிருக்கு. இடம் சென்னை. துவங்கினது யார் அப்படின்னா மு.க. ஸ்டாலின் அவர்கள். தகவல் தொழில்நுட்பவியல் துறை சார்பில் இந்த திட்டம் அப்படிங்கிறது தொடங்கப்பட்டிருக்கு. நோக்கம் என்ன அப்படின்னா தொழில்நுட்பம் சார்ந்த குழுமங்கள் இதில் இணைஞ்சு தகவல் தொழில்நுட்பவியல் தொழில்கள் குறித்த கொள்கைகளை உருவாக்கும். தொழில்நுட்பவியல் தொழில்கள் குறித்த கொள்கைகளை உருவாக்கும் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இதோட நம்ம இது வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 55 திட்டங்கிட்ட நம்ம வந்து பார்த்துட்டோம். பார்ட் 1, 2, 3, 4ன்னு. ஸோ அது எல்லாத்தையுமே நீங்கள் பார்க்கலன்னா டிஸ்கிரிப்ஷன் லிங்க் இருக்கும், தேவைப்படுறவங்க கிளிக் பண்ணி பார்த்துக்கோங்க. நாளைக்கு வேற ஒரு வீடியோ பதிவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.